Paruvathamalai வந்துட்டோம், மேலே ஏறி வந்துட்டோம். கடைசி மலை பார்த்தோன்னா நாங்கள் லாஸ்ட்டு இது வரைக்கும் நடந்து வந்த மாதிரி இல்லை. இது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டு இருக்குது. இது மேலே பார்த்தோன்னா இந்த கம்பியை பிடிச்சிட்டு தான் போகணும். இப்போ நாங்கள் அப்படி தான் போக போகிறோம். அதனால் வீடியோ ஷேக்காக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதை எங்களால் எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா இதில் ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வாங்க அப்படியே மேலே போவோம்.
கரெக்டாக என்ன எடுண்ணா, வேறு வீடியோ மட்டும் அனுப்பு.
இது எடுத்துக்கான், தண்ணி பாட்டில் கையில் வச்சுக்கான்.
தண்ணி பாட்டில் வச்சு நான் எப்படி ஏறுறது?
என்னால் ஏற முடியல. பார்த்தீங்களா இங்கே பார்த்தோன்னா இவ்வளோ ரிஸ்க்கான ஏரியா. paruvathamalai வந்தால் இந்த கடைசி மலை தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுவாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்து வந்து கால் சம வலி வலிக்கும். ஆனாலும் இது மேலே ஏறுறது தான் மிகப்பெரிய ரிஸ்க்குன்னே சொல்லலாம். இப்போ அந்த ரிஸ்க்கு தான் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா எனக்கு முன்னாடி ஒருத்தன் ஏறிட்டு இருக்கான். எப்படா இருக்க?
பார்த்துரை
ஏன்னா இந்த ஹைட்டும் இந்த இடத்த பார்க்கும்போதே ரொம்ப நமக்கு பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கும். ஏறவே முடியாது. ஆனாலும் அதை ரிஸ்க் எடுத்து ஏறிட்டு இருக்கோம் நாங்கள். பார்த்தீங்களா இந்த கம்பிலாம் இல்லைன்னா இது மேலே ஏறுறது ரொம்ப கஷ்டம்.
பார்த்து விடை.
இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இது கீழே எவ்வளோ தூரம் இருக்குது. இப்படியே அங்கே பாருங்க ஒருத்தன் ஏறி போயினே இருக்கிறான். எனக்கு தான் ரொம்ப அல்லு விடுது. இங்கே பாருங்க ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஏறி போகிறது தான் பெரிய சவாலே. இங்கேருந்து கீழே பார்த்தாலே நமக்கு செம அல்லு கைன்றாங்க பாருங்க. இவ்வளோ தூரம் இதில் தான் ஏறி வந்தோம். அடுத்தது பாருங்க வழுக்கிட்டே வேற போகிறோம். அங்கேருந்து இப்போ நாங்கள் ஏறி வந்துட்டோம். அப்படியே இப்படி போகிறோம். அங்கே பாருங்க எவ்வளோ தூரம் மேலே போயிட்டானு. இப்போ நானும் அங்கே தான் போகிறேன். வாங்க போகலாம். ஆனால் இதை பிடிக்காம மேலே போகவே முடியாது. இது ஏறும்போது சைடில் எங்கேயுமே பார்த்துறாதீங்க, உங்களுக்கு தான் கஷ்டம். என்னால் இதுக்கு மேலே ஏற முடியாது. இங்கே பாருங்கள் அப்படியே பார்த்தோன்னா இதுதான்.